வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு மூன்று. கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பத்து ஏழு வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் விசாகம். யோகம் இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராஷ்டமம் ரேவதி. மேஷராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத மாற்றங்கள் உருவாகும். பொருளாதாரம் மேலோங்கும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். எதிலும் நிதானம் தேவை. தடைகள் விலகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி மாற்றங்கள் கிடைக்கும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை தடைகள் விலகும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். தேகநலன் சீராகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். வேலை தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். வியாபாரத்தில் நட்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் லாபமான நிலை உருவாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை தன்னம்பிக்கை ஏற்படும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களை, வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தேகநலன் சீராகும். பிரச்சனைகள் தீரும். வருமானம் அதிகமாகும். பண மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை பிரச்சனைகள் தீரும். புனர்பூசம் வெற்றிகள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் வந்து நீங்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வேகமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் தடைகள் விலகும். எதிலும் யோசித்து செயல்படவும். தன்னம்பிக்கை அதிகமாகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். பூசம் தடைகள் விலகும். ஆயில்யம் நிம்மதியான நாள். சிம்மராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். தடைகள் விலகும். அலைச்சல்களினால் செலவுகள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிலும் நிதானம் தேவை. புதுவிதமான முயற்சிகளில் ஆதரவுகள் அதிகமாகும். சிந்தனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் நெருக்கடிகள் நீங்கும். பூரம் செலவுகள் அதிகமாகும். உத்திரம் ஒத்துழைப்புகள் கூடும். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
தடைகள் விலகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். வாழ்க்கையில் புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாகும். சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் தடைகள் விலகும். ஹஸ்தம் தன்னம்பிக்கை அதிகமாகும். சித்திரை நெருக்கடிகள் நீங்கும். துலாம் ராசி நேயர்களை எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சாதகமான நிலை உருவாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் கூடும். வீட்டில் அமைதியுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் சந்தர்ப்பங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களை எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். எதையும் யோசித்து செயல்படுவது நல்லது. பணியில் லாபமான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் அதிகமாகும். கணினி தொடர்பான துறைகளில் மேன்மைகள் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் அலைச்சல்கள் கூடும். அனுஷம் ஆதாயங்கள் உண்டாகும். கேட்டை நல்ல முடிவுகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களை மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். உடல் அசதிகள் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. தடைகள் விலகும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் குழப்பங்கள் தீரும். பூராடம் அலைச்சல்கள் அதிகமாகும். உத்திராடம் தடைகள் நீங்கும். மகர ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். லாபமான நிலை ஏற்படும். மக்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மைகள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். புது வாழ்வில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் ஆதரவான நாள். திருவோணம் மேன்மைகள் ஏற்படும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பணியில் சாதகமான சந்தர்ப்பங்கள் உருவாகும். புதுவிதமான சிந்தனைகள் கூடும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். மேன்மையான நிலை உண்டாகும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் ஆர்வம் உண்டாகும். சதயம் சந்தர்ப்பங்கள் கூடும்.
பூரட்டாதி நிம்மதி கிடைக்கும். மீனராசி நேயர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும். தடைகள் விலகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கௌ கௌரவங்கள் மேலோங்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உதவிகள் கிடைக்கும். கணினி தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். பணியில் நிதானம் தேவை. திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி தடைகள் விலகும். உத்திரட்டாதி நினைத்தது நிறைவேறும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.